கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியடைந்தேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா எழுதின புஸ்தகம் 51வது அதிகாரம், அதுல 3வது வசனத்தை பாருங்க. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தலடைய செய்து. இந்த பாழான ஸ்தலங்களுக்கு ஆங்கிலத்துல போய் பார்த்தா வேஸ்ட் லேண்ட் சொல்லியிருக்கோம். நான் நிற்கிறது பேச்சிப்பாறை டேம்ல ஒரு இது அந்த பக்கம் இல்லை, இது பின் பக்கத்துல. இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணி இந்த வரதுக்கு முன்னுக்கு பார்த்தா வேஸ்ட் லேண்ட் போல இருக்கும். ஆனா இப்ப தண்ணி வந்தோடனே செழிப்பா இருக்கு. ஆனா இந்த வேஸ்ட் லேண்டு, அதாவது பாழான ஸ்தலத்தை ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை போல வாழ செய்கிறார். உங்களுடைய பாழான, உங்களை எல்லாம் பார்த்திருந்தா இவன் விளங்காதவன் அப்படி சொல்லிடுவாங்க. காசு இல்லை, பணம் இல்லை, கஷ்டம், வறண்ட இடமா இருக்கு அப்படின்னா ஆண்டவர் இன்னைக்கு வேத வசனத்துக்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தை உங்களை ஏதேன் தோட்டத்தை போல மாற்ற போறாரா. கடந்த காலங்கள் சுகவீனத்தினால பலவீனத்தினால வறண்டு போயிருக்கலாம், வருமானம் பெற்றிருந்திருக்கலாம், வேலையில பிரச்சனை ஆகி கீழே வந்திருக்கலாம், அல்லது வேலை கிடைக்காம அப்ளிகேஷன் போட்டு போட்டு இல்லாம இருந்திருக்கலாம், வீட்டுல குடும்பத்துல சண்டை சச்சரவு. நான் சொல்றேன், ஏதேனை போல மாற்றுகிற கர்த்தர். அந்த ஏதேன்ல தேவன் வந்து தினமும் பேசுவார். அதே போல கர்த்தர் உங்களோடு தினமும் இடைப்படுவார். உங்களை மதிக்காம போன சகோதரர்கள் உங்களை தேடி வருவாங்க. இனி உங்க காலங்கள் மிகுந்த வளமுள்ள நாட்களா இருக்கும். அடுத்தால பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், வனாந்திரத்தை கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றுவேன். பாழானதை கர்த்தரின் தோட்டம், வனாந்திரத்தை ஏதேன் தோட்டம். அப்போ கர்த்தரின் தோட்டத்துல என்ன அப்படின்னு பார்த்தா எசேக்கியேல்ல இருக்கு. அது மகிழ்ச்சியான இடம். லைட்டு, சர்வ வல்லவர் தான் அதுக்கு நித்திய வெளிச்சமா இருக்கிறார். அங்க அந்த இலையெல்லாம் அழியாததா இருக்கும். உங்க கையில இனி நஷ்டம் வராது. தேவன் உங்களை சந்திக்கிறார். தினமும் ஆதாமை சந்தித்த கர்த்தர் இப்ப ஏதேன் தோட்டத்தை போல ஒரு வாழ்வை கொடுக்கும்போது கர்த்தர் உங்களை சந்திப்பார். அந்த ஏதேன்ல இருந்து தான் பொன் விளையும் பூமி புறப்படுகிறது. பொன் விளையும் ஆறு, ஐப்ராத் நதி அதுல இருந்து ஒரு ஆறு புறப்பட்டது பாருங்க, பொன் விளையும் பூமியா இருந்துதான். அப்போ ஏதேன் தோட்டத்துல புறப்படுகிற தண்ணீர் எசேக்கியேல் 47 சொல்லியிருப்பார், ஆலயத்துக்கு கீழே இருந்து தண்ணி புறப்பட்டு உங்க வீட்டை சந்திக்கும். நீங்க போற எல்லாம் வரும், அது ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இனி உங்களுக்கு நஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை, மன கஷ்டம் இல்லை. நீங்க இதுவரை மகளுடைய திருமணம் நடக்காம தடைப்பட்டிருக்கலாம், இனி நடக்கும். நீங்க என்ன பிரயாசப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில வரும். பிரிந்து போனவங்க வந்து சேருவாங்க. உங்களை சகோதரர் வேண்டான்னு போட்டிருப்பாங்க. இனி ராஜா நீதான், எல்லாம் நீ பண்ணினா. ஏன்னா அவ்வளவு செல்வந்தராய் இந்த உலகத்துல உங்களை மாற்றுவார். பேதுருவை சொன்னார்ல, நூறத்தனையாய் கொடுத்து ஆண்டவர் ராஜ்யம், அதான் கர்த்தரின் தோட்டம். அந்த தோட்டத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு பங்காளியாய் வைத்து ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தையை கற்றிருக்கிறோம். வனாந்தர வேஸ்ட் லேண்டை போல இருந்த எங்களை ஏதேன் தோட்டத்தை போல மாற்றுவேன். ஏதேன் தோட்டத்துல ஒரு திருமணமே நடந்து, அப்போ திருமணம் நடக்காதது நடக்கும். இதுவரை தடைப்பட்டதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீங்க. சிலர் பார்த்துங்க, அவங்க தொழில கேமரா, ஸ்டுடியோ, டிவி எல்லாம் தொடங்கியிருப்பாங்க. அவங்க இதுவரை, நான் சொல்றேன், எனக்கு கூட இப்ப சப்போர்ட் பண்ற அனிஷ் தம்பிக்கு அவனுடைய தொழிலை கர்த்தர் சிறக்க பண்ண போகிறார். அது கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்ற போகிறார். அதே போல உங்களுக்கும் கர்த்தர் மாற்றி ஆசீர்வதித்து நன்மை செய்வார் என்று ஆண்டவருடைய நாமத்துல சொல்றேன். துதிகனமாய் மேலாமக செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.